ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 9 அத்தியாயம் 8 சகரபுத்திரர்கள் பகவான் கபிலரை சந்தித்தல் என்னும் 8ஆம் அத்தியாயத்தின் சுருக்கம். இந்த 8ஆம் அத்தியாயத்தில் ரோஹிதரின் வம்சம் விவரிக்கப்படுகிறது. ரோஹிதரின் வம்சத்தில் சகரன் என்னும் பெயர் கொண்ட ஓர் அரசர் இருந்தார். இவரது சரித்திரம் கபிலதேவரின் தொடர்பாகவும் சகர புத்திரர்களின் அழிவு தொடர்பாகவும் விவரிக்கப்படுகிறது. ரோஹிதரின் மகன் ஹரிதன், ஹரிதரின் மகன் சம்பன். இவர் சம்பாபுரி என்னும் நகரத்தை நிர்மாணித்தார். சம்பனின் மகன் சுதேவன், சுதேவனின் மகன் விஜயன், விஜயனின் மகன் வருகன், வருகனின் மகன் விருகன், விருகனின் மகனான பாகூகன் அவரது எதிரிகளால் மிகவும் தொல்லைப்படுத்தப்பட்டார். எனவே அவர் வீட்டை துறந்து மனைவியுடன் வனத்திற்கு சென்றார். அவர் அங்கு இறந்து போனதும் அவருடைய மனைவி உடன்கட்டையேற விரும்பினாள். ஆனால் அவள் கர்ப்பவதியாக இருந்ததை அறிந்த ஔரவ ரிஷி அவளை தடுத்து விட்டார். இவளது சக்களத்திகள் இவளுக்கு உணவுடன் விஷம் கலந்து கொடுத்துவிட்டனர். ஆனாலும் அவளுடைய மகன் விஷத்துடனேயே பிறந்தான். எனவே அந்த மகன் சகரன் என்று பெயர் சூட்டப்பட்டான். ச என்றால் உடன், கர என்றால் விஷம். அதனால் சகரன் என்னும் பெயர் சூட்டப்பட்டது. ஔரக மாமுனிவரின் உபதேசங்களின்படி சகர மகாராஜன் யவ்வனர், சகர், ஹைஹயர் மற்றும் பர்பரஸ் முதலான பல ஜாதிகளை சீர்படுத்தினார். பிறகு மீண்டும் ஔரவரின் உத்தரவுப்படி அந்த சகர மன்னர் அஸ்வமேத யாகங்களை செய்தார். ஆனால் யாக குதிரையை இந்திரன் அபகரித்து சென்று விட்டார். சகர மகாராஜனுக்கு சுமதி மற்றும் கேசினி என்ற இரண்டு மனைவிகள் இருந்தார்கள். குதிரையை தேடிச் சென்ற சுமதியின் மகன்கள் அகலமாக பூமியை தோண்டினார்கள். இவ்வாறு தோண்டப்பட்ட அகழி பிறகு சாகர சமுத்திரம் என்று அழைக்கப்பட்டது. இவ்வாறு தேடிக்கொண்டு செல்லும்போது மகாபுருஷரான கபிலதேவரிடம் வந்த அவர்கள் அவருக்கருகில் அந்த யாக குதிரை நிற்பதைக் கண்டு அவர்தான் குதிரையை திருடியவர் என்று எண்ணினார்கள். குற்றமுள்ள இந்த எண்ணத்துடன் கபில முனிவரை தாக்கிய அவர்கள் அனைவருமே எரிந்து சாம்பலானார்கள். அரசரின் இரண்டாவது மனைவியான கேசினிக்கு அசமஞ்சன் அசமஞ்சசன் என்ற ஒரு மகன் இருந்தார். இவரது மகனான அம்சுமான் பிறகு யாக குதிரையை தேடிச் சென்று தன் தந்தையுடன் பிறந்தவர்களை விடுவித்தார். கபிலதேவரை அணுகிய அம்சுமான் யாக குதிரையும் ஒரு சாம்பல் குவியலும் அங்கிருப்பதைக் கண்டார். அம்சுமான் கபிலதேவரிடம் பிரார்த்தனைகள் செய்தார். இதனால் திருப்தியடைந்த கபிலதேவர் குதிரையை திருப்பிக் கொடுத்தார். குதிரையை பெற்ற பிறகும் அம்சுமான் அங்கேயே நின்று கொண்டிருந்ததைக் கண்ட கபிலதேவரால் அம்சுமான் தன் முன்னோர்களின் விடுதலைக்காக வேண்டுவதை புரிந்து கொள்ள முடிந்தது. இவ்வாறாக கங்கை நீரினால் அவர்களை விடுவிக்க முடியும் என்ற உபதேசத்தை கபிலதேவர் அருளினார். அம்சமானும் பிறகு கபிலதேவரை வலம் வந்து அவரை வணங்கிய பிறகு யாக குதிரையுடன் அங்கிருந்து கிளம்பிச் சென்றார். யாகத்தை நிறைவேற்றிய சகர மகாராஜன் ராஜ்யத்தை அம்சுமானிடம் ஒப்படைத்துவிட்டு ஔரவரின் உபதேசத்தை பின்பற்றி தவம் செய்து முக்தி அடைந்தார். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 9 அத்தியாயம் 8 சகரபுத்திரர்கள் பகவான் கபிலரை சந்தித்தல் என்னும் 8ஆம் அத்தியாயத்தின் சுருக்கம் இவ்வாறு நிறைவடைந்தது. ஹரே கிருஷ்ணா. குருதேவுக்கு ஜெய், பிரபுபாதுக்கு ஜெய். ஹரி போல். ஹரே கிருஷ்ணா.